AICCTU தொழிற்சங்கம் சார்பில் கோபாலபுரத்தில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் சென்னை வடக்கு மண்டல அலுவலகம் அருகே AICCTU தொடுத்த வழக்கில் சென்னை வடக்கு EPF ஆணையர் 6 ஆகஸ்ட் 2025 அன்று வழங்கிய ஆணையின்படி கிடங்கில் பணிபுரிந்து வரும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு 68,15,647 ரூபாய் யை EPF நிறுவனத்தில் காலதாமதமின்றி செலுத்த வேண்டும் என்றும், தினக்கூலி தொழிலாளர்களை EPF உறுப்பினர்களாக பதிவு செய்து வருகை பதிவேடு பராமரிக்க வேண்டும் என்றும், பல ஆண்டுகளாக கிடங்கில் பணிபுரிந்து வரும் தினக்கூலி தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், அதுவரையில் மாவட்ட ஆட்சியர் ஊதியம் வழங்க கோரியும் அதிகாரிகளின் முறைகேடுகளை தடுக்க மாத ஊதியத்தை வங்கி கணக்கில் வரவு வைக்க வேண்டும் என்று தமிழக அரசையும் TNCSC நிர்வாகத்தையும் வலியுறுத்தி தினக்கூலி தொழிலாளர்கள் கண்டன வாயிற்கூட்டம் சென்னை மண்டல அமைப்பாளர் ஜே எழிலரசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு R. Kanakadurga, E. Velu, M. Raghupathi, R. Sathish, V. Prabhakaran, C. Sathishkumar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு AICCTU பொதுச் செயலாளர் கோ. கோவிந்தராஜ், மாநில செயலாளர்கள் வழக்கறிஞர் U. Adhiyamaan, G. Munusamy, TNCSC workers voice பொதுச் செயலாளர் E. Shanmugavel, TNCSC workers voice மாநில தலைவர் அ. கார்த்திகன், AICCTU மாநில பொருளாளர் PT Rajasekaran ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் இறுதியில் ஏ. சீனிவாசன் நன்றியுரையாற்றினார். மேலும் இதில் TNCSC ஜனநாயக அங்காடிகள், சுமை தூக்குவோர் மற்றும் பொது தொழிலாளர் சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொழிலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்குகளில் பணிபுரியும் தினக்கூலி தொழிலாளர்களின் வாயிற்கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. எங்களோட கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணிபுரிகிறோம். தொழிலாளர் அந்தஸ்துப்படுத்த சட்டம் 1981 என்ன சொல்லுதுன்னா, குறைந்தபட்சம் 420 நாள் வேலை செஞ்சால் அவங்கள பணிநிரந்தரம் பண்ணணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இங்கே வந்து 20 வருஷம் 25 வருஷமாக வேலை செய்கிறோம். ஆனால் இன்னும் பணிநிரந்தரம் பண்ணல. பணிநிரந்தரம் செய்கிற வரைக்கும் இவங்களுக்கு குறைந்தபட்ச கூலி கலெக்டரேட் சம்பளம் கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இது வரைக்கும் குறைந்தபட்ச கூலி கொடுக்கல. எங்களுக்கு கிடங்கு கொள்ளளவு வச்சு தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தருக்கு 1500 ரூபாய், அதிகபட்சமாக 1800 ரூபாய் தான் கிடைக்குது மாத சம்பளம். அதனால் வந்து ரொம்ப தொழிலாளர்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் AICC தொழிற்சங்கம் எங்களுக்கு 2017 தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தினக்கூலி தொழிலாளர்களுக்கு PF பிடிக்க சொல்லி ஆணை வாங்கினாங்க. அந்த ஆணையை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. 2022 அசஸ்மெண்ட் ஆர்டர் வாங்கினோம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. 2025 6/8/2025 திரும்ப மேல்முறையீட்டில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனால் எங்கள் தொழிற்சங்கம் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல தொழிலாளர் வரையறுக்குள்ள கூட்டின்னு வரோன்னா இவங்களுக்கு PF பிடிச்சி வருங்கால வைப்பு நிதி, அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் நிர்வாகம் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கல. இந்த 480 நாள் வேலை செஞ்சால் பர்மனன்ட் பண்ணணுன்ற சட்டம் சொன்னாலும் எங்களை பணி நிரந்தரம் பண்ணல. அதாவது குறைஞ்சது இந்த அம்மா வந்து 31 வருஷம் அது வேலைக்கு வந்து இந்த அம்மா 31 வருஷமாக வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு கொடுக்குற சம்பளமாக 1800 ரூபா தான். அதாவது 2021 தேர்தல் அறிக்கையில் இப்போ தமிழக முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, அரசு துறைகளில் 10 வருஷத்துக்கு மேலே பணிபுரிகிற தினக்கூலி தொழிலாளர் மட்டுமின்றி ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிகிற தொழிலாளர்களையும் பணிநிரந்தரம் செய்வேன்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்கிறாரு. தொழிலாளர் நலன் என்ற தலைப்பில் 52வது பக்கத்தில் 153வது வரிசையில் இந்த வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் 4.5 வருடங்கள் ஆட்சி முடிஞ்சிச்சு. இன்னும் இருக்கிறது ஒரு 6 மாதம் 5 மாசமாக தான். அவரை எதிர்பார்க்குறோம், அவங்களை பணிநிரந்தரம் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இருக்கிற அந்த 5 மாதத்தில் அவர் பண்ணுவாரா பண்ணலன்னு தெரியல. கடந்த 10 வருடங்களில் இருந்த ஆட்சியாளர்கள் தான் பண்ணல அப்படின்னும் போது இவங்களாவது பண்ணுவாங்கன்றதுக்காக தான் மக்கள் இவங்களை தேர்ந்தெடுத்தோம். ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில் பிரதானமே தொழிலாளர்கள் பிரச்சனை தான். 10 வருஷத்துக்கு மேலே வேலை செய்யல பணிநிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அவங்க பாட்டில் இவங்களாவது பண்ணுவாங்கிற நம்பிக்கையில நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் எங்களுக்கு திரும்ப தோல்வியை தான் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில இருக்கோம். அதனால் இருக்கிற அந்த 4-5 மாதத்துலையாவது எங்களுக்கு பணி நிரந்தரம் பிரதானம். அது வரையில எங்களுக்கு வந்து குறைந்தபட்ச கூலியாவது கொடுக்கணுன்றதை நாங்கள் கேட்குறோம்.
இது சம்பந்தமா அடுத்த நடவடிக்கை என்னவா நீங்க எடுக்க போறீங்க?
இல்லை சார், அடுத்த நடவடிக்கைன்னா ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னை மாகாணத்தை சம்பிக்க வச்சோம். தூய்மை பிள்ளைகள் பிரச்சனையை ரிபிள் பில்டிங்கை பண்ணோம். அது வந்து மாநிலமே ஸ்தம்பிச்சு போச்சு. அது செஞ்சது எங்கள் AICTU யூனியனா உழைப்போர் உரிமை இயக்கம் தான். உழைப்போர் உரிமை இயக்கம் வந்து எங்களோட சங்கத்தில் இணைப்பு தான். நாங்கள் தான் அதை இவ்வளோ பெரிய பூதாகரமாக ஆக்கணும். ஏங்க நாங்களும் இப்போ சொல்லி சொல்லி பார்த்துருக்கோம். நாங்கள் வந்து 22 25 வருஷமாக சொல்லி தான் இருக்கிறோம், யாரும் செய்யலை. அதனால் திருப்பியும் இது இவங்க கவனத்தில் எடுத்துக்கலைன்னா திரும்ப பெரும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பண்ணுறதுக்கு முன்னெடுப்போம்.